ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீகாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே.
நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்.
கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். சாத்தான் நாம் அனைவரையும் இரண்டு விதமான காரியங்களில் தள்ளிவிட்டு சந்தோஷப்பட விரும்புகிறான். ஒன்று, நம்மளை விழப்பண்ணுகிறான். மற்றொன்று, நம்மளை இருளிலே உட்கார வைக்க விரும்புகிறான். நாம் எத்தனை பேரும் எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, விழுந்து கிடந்தாலும் சரி, நாம் விழுந்திருக்கிற காரியத்தில் இருந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கரம் பிடித்து எழுந்திருக்க பண்ணுகிறார். நாம் இருளில் இருந்தாலும் கர்த்தரே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் நமக்கு நித்திய வெளிச்சம். அப்ப விழப்பண்ணினேன், இருளில் தள்ளிவிட்டேன் என்று சாத்தான் சந்தோஷப்படுகிறான். ஆனால் நமக்கு அனைவருக்கும் ஒரு மிகுந்த சந்தோஷம் என்னவென்றால், விழுந்த நான் எழுந்து விட்டேன், இருளில் இருந்த எனக்கு கர்த்தர் வெளிச்சமாய் இருக்கிறார். அப்ப விழுந்ததை குறித்து கவலைப்படாதீர்கள். விழுந்தாலும் எழுந்திருப்போம். இருளில் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.